நான் இப்ப உங்களுக்கு சொல்ல போது வெறும் வரலாறு மட்டுமில்ல, ஒரு தேசத்துல, எங்கிற தேசத்துல பெருமை. நைன்டீன் எயிட்டிஸ்ல யாருக்கு யாபகம் இருக்குது எனக்கு தெரியல. ஆனா அப்ப சிங்கள காதையர்கள், சிங்கள இராணுவம் துரத்தி துரத்தி தமிழ் மக்களை அடிச்சு எரிச்சு துன்புறுத்தி கொந்த காலம். அப்ப தமிழ் மக்கள் பயத்துல ஓடி ஓடி ஒளிஞ்ச காலம். அப்ப இளம் மாணவர்கள், ஆண்கள் போராட்டம் தொடங்கினவை. வெறும் போராட்டம் இல்ல, ஆயுத போராட்டம். அப்ப பெண்கள் பயத்துல ஒதுங்கி இருந்த நேரம். ஆனா ஒரு பெண் நிமிர்ந்து வந்து நிந்தா, வீரத்தோட நிந்தா. கையில ஆயுதமும் மனசுல தியாகமும். அவாச பேருதான் மாலதி. பெண்ணென்றனால பின்னுக்கு நிக்க விரும்பல, முன்னுக்கு வந்து நிக்கணும் நிந்தா. நைன்டீன் எயிட்டி செவன்ல போராட்டத்துல, தமிழீழ மண்ணுக்கான போராட்டத்துல அம்மா மாலதி உயிரை தியாகம் பண்ணினவா. அப்ப அந்த நிமிஷம், அந்த நொடி அவ முதல் பெண் மாவீரரா வரலாறுல எழுதப்பட்டவா. இன்னைக்கு அக்டோபர் பத்து, முப்பத்தெட்டு வருடங்கள் ஆகுது அவ இறந்து. ஆனா அவாச தியாகம், அவாச பேர் தமிழ் மக்கள் மனசுல இன்னும் இருக்குது. தமிழ் மக்கள் வாழக்கூடிய இடத்துல காத்துல கலந்து இருக்குது. அவ ஞாபகம் வச்சிருக்க விளக்கு ஏத்துதம், மலர் வைக்குதம், மரியாதை செலுத்துதம். ஆனா இது மரியாதையை தாண்டி இது ஒரு பெண்ணுச பெருமை, தமிழ் மக்களுச பெருமை, தமிழ் ஈழத்துச பெருமை. வரலாறு அவாவை என்றும் நினைக்கும்.